ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. நடிகர் விஜய் நடிச்சு மிக பிரம்மாண்டமா வெளிவந்த படம் தான் லியோ. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் தான் இயக்கியிருந்தாரு. இந்த ஒரு படத்து மேல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களையும் தாண்டி அதர் ஸ்டேட் மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இருந்தோம். அந்த அளவுக்கு தான் லியோ படம் கொடுத்திருந்தாரு லோகேஷ் கனகராஜ். ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா லியோ பார்ட் டூ எப்போ எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குண்டான ஒரு அப்டேட் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த ஒரு வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க.
ஆ நன்றி.
leo two possible ஏதாவது இருக்கா? விஜய் சார் அரசியல் போயிட்டாரு, ஃபேன்ஸ் எல்லாம் நிறையா கேட்குறாங்க.
எதுவுமே இல்லை, எல்லாமே பாசிபிள் தானே. பட் அதுக்கான இல்லை எல்லாமே பாசிபிள் தானே. அதுக்கான நேர காலம்லாம் அமையணும்ல. அவரோட அம்பிஷன் இன்னும் வேற எங்கேயோ இருக்குது. ஸோ அதுக்கு முதல்ல மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அவரோட கட்சி.
ஃபேன்ஸோட ஒரு கொஸ்டின் என்னன்னா, லியோ டைம்ல இது உங்களுக்கு தெரியுமா, அவர் பேசியிருக்காரா அப்படின்னு தான் கேட்குறாங்க.
இல்லைண்ணா, அது நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். இதே இந்த காமிக் புக் ஈவெண்ட், அவங்களோட ஈவெண்ட் மட்டுமே பேசுவோம். ஆனால் லியோட்டிக்கு எல்லா பாசிபிலிட்டி இருக்குது. அவர் எப்போ சொன்னாலும் போய் பண்ணலாம். சரி.
இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி புரியாட்டியும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அப்படி என்ன director Lokesh Kanagaraj Leo two பற்றி அப்டேட் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, காமிக் அப்படின்ற அந்த ஒரு ஈவெண்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் நேரடியாக போயிட்டு கலந்துகிட்டு இருக்காரு. ஸோ கலந்ததுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரெஸ் மீடியா எல்லாருமே போயிட்டு leo two பார்த்தீங்கன்னா அப்டேட்டும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரஜினி படத்தை பார்த்தீங்கன்னா அப்டேட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னன்னா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா leo two பார்த்தீங்கன்னா அப்டேட் கேட்டிருக்காங்க. leo two பாசிபிளா அப்படின்ற அங்கிருந்து ஆங்கர் கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிபிள் தான், leo two possible தான் அப்படின்ற மாதிரி டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. ஸோ நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு எய்ம்ல இருக்காரு. ஸோ அரசியலுக்குள்ள இப்போ போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமேல அவர் வந்து leo two எடுப்பாரு, கண்டிப்பா leo two வந்து நடிப்பாரு அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. அவரோட எய்ம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இருக்குது. ஸோ மக்கள் எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் அப்படின்றதுல இருக்காரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷார்ட்டா வந்து அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து வளர்ந்து வந்துட்டாரு. ஸோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது செய்யணும் அப்படின்றதுல அங்கிருந்த ஒரு ஆங்கர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ leo டூவை பத்தி தளபதி விஜய்கிட்ட நீங்க பேசிட்டீங்களா, ஸோ எப்போ எடுக்க போறீங்க, அதுக்கு உண்டான பாசிபிள் இருக்கா அப்படின்றத கேட்டு அதை நான் வந்து இன்னொரு இன்டர்வியூல சொல்றேன், இது வந்து காமிக்கோட அந்த ஒரு ஃபங்க்ஷன், அதனால பார்த்தீங்கன்னா இதை பத்தி பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லல இல்லைன்னு சொல்லல அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இருக்கு அப்படின்றத முடிவு பண்ணியாச்சு. leo two பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லியோ ஃபர்ஸ்ட் பார்ட்ல நடிக்கும் போதே எல்லாமே கேட்டு நம்ம தளபதியிட்ட கேட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா லியோ பார்ட் டூக்கு உண்டான லீடு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அரசியலுக்குள்ள வர போகிறது லோகேஷ் கனகராஜ் தெரிஞ்சிருக்கும், நம்ம தளபதியும் சொல்லியிருப்பாரு. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம் பார்த்தீங்கன்னா லியோ படம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான லீடு லியோ பார்ட் டூக்கு உண்டான ஒரு லீடும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோல ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ விக்ரம் படத்தில் நம்ம தளபதி, அதாவது விக்ரம் டூ படத்தில் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு கேமியா ரோல் பண்றதுக்கு உண்டான அப்டேட் எல்லாமே ஒரு வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லியோ படத்துல ஷூட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு அப்டேட் அப்போ ஒரு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு வயலில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்குது. நம்ம தளபதி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்திருக்காரோ அந்த அளவுக்கு தான் அடுத்ததா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அதிகம், அசூர வளர்ச்சி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அடுத்ததா இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினி கூட படம் பண்ண போறாரு, அதுக்கு உண்டான கதையும் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஃபங்க்ஷன் மீடியாவில் சொல்லியிருக்காரு. நடிகர் விஜய் வருஷங்களுக்கு ஒரு ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. ஸோ இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்ற மாதிரி இப்போ கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் வாரிசு, லியோ அப்படின்ற ரெண்டு படமும் கொடுத்திருந்தாரு. ஸோ ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா த கோட் அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்துல தளபதி விஜய் நடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஃபிக் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தளபதி சிக்ஸ்டி நைன்ல எந்த ஒரு டேரக்டரோட கை கோத்து படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அரசியல் படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கன்ஃபார்மா சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ லியோ பார்ட் டூ வந்து தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல வந்து எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கான சான்சஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, பத்து பர்சன்டேஜ் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் நடிகர் ரஜினிகாந்த் வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்றதுல அதுல ஒரு கமிட் ஆயிட்டாரு, அதுக்கு உண்டான கதையை எழுதிட்டு இருக்காரு. அப்படி இருக்கப்ப தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை வந்து லியோ பார்ட் டூக்கு உண்டான ஒரு அப்டேட் கொடுக்க வாய்ப்பு கூட கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான ஒரு விஷயம். நம்ம தளபதியும் அரசியலுக்குள்ள இறங்கிட்டாரு. ஸோ அரசியல் அந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு கூட கிடையாது, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாருன்னா கூட ஃபேன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு ஹாப்பி ஆயிடுவாங்க. நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்றத. ஸோ லியோ பார்ட் டூ வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இது மாதிரியான தளபதி பத்தின புதிய புதிய அப்படின்னா தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.